இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய துன்பங்களிலிருந்து நம்மை நீக்கலாக்கி பக்தியாய் நடக்க நமக்கு உதவி செய்வாராக. கண்கள் மூடிச்சிருவோம். ஆண்டவரே, உமக்கு பக்தியாய் நடப்பதனால் உண்டாகிற ஒவ்வொரு துன்பத்தையும் சகித்து ஜெயமெடுக்க நீர் எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு Timothy மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அன்பானவர்களே, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் தான் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். எதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் தேவ பக்தியாய் நடப்பதற்கு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறது, துன்பம் என்பது எதற்கு அடையாளம் என்று சொன்னால் தேவபக்திக்கு அடையாளம். கிறிஸ்துவுக்குள் தேவபக்திக்கு அடையாளம் எதுவென்று சொன்னால், ஒரு மனிதன் வாழ்க்கையில துன்பமே இல்லாவிட்டால் அவன் தேவபக்தியாய் நடக்கவில்லை என்ற விதமாய் பவுல் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஒருவனுடைய வாழ்க்கையில நான் துன்பமே இல்லை, கிறிஸ்து என்னோடு கூட இருப்பதனால் ஒரு துன்பமும் இல்லை என்று சொல்வானாக இருந்தால் அவன் தேவபக்தியாய் நடக்கவில்லை என்பதாய் இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது நமக்கு புரிகிறது. அன்பானவர்களே, இந்த வசனம் என்ன சொல்கிறது? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க விரும்புகிற யாவரும், யாரும் அதுல தப்ப முடியாது. பக்தி இல்லாதவர்களை குறித்து நான் பேச வரவில்லை. கிறிஸ்துவுக்குள் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறவர்களை நான் பேச வரவில்லை. கிறிஸ்துவுக்குள் தேவபக்தியாய் வாழ விரும்புகிறவர்களுக்காக தான் இந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. நான் கிறிஸ்துவுக்குள்ள தேவ பக்தியாய் வாழ விரும்புவேனாக இருந்தால் என் வாழ்க்கையில துன்பத்தை எதிர்பார்த்து வாழ வேண்டும். தேவ கிருபை என்னை பலப்படுத்தி அந்த துன்பத்தை ஜெயிக்க உதவி செய்யும். கிறிஸ்து மனுஷனாய் பூமியில வந்த பொழுது அவருக்கு இருந்த வல்லமை, அவருக்கு இருந்த அற்புதம் செய்யும் பலன், அவருக்கு இருந்த தேவத்துவத்தின் பண்புகள் ஒவ்வொன்றையும் காட்டி துன்பமே இல்லாமல் அவருக்கு வாழ்ந்திருக்க முடியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சத்தியத்தை விட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனா ஒரு துன்பமும் இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம். சத்தியத்தின் அடிப்படையில தேவபக்தியா இருக்க விரும்பினபடினால அவருடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்களை அவரே சந்தித்தார். அப்ப தேவபக்தியா இல்லாமல் அற்புதங்களை செய்கிற ஒரு மனிதனாய் நான் வாழ்வேனாக இருந்தா வாழ முடியும். தேவபக்தி இல்லாமல் தீர்க்க தரிசனம் சொல்ல முடியும். தேவபக்தி இல்லாமல் பிரசங்கம் பண்ண முடியும். எல்லாம் செய்யலாம். எவன் ஒருவன் தேவ பக்தியை பிடித்துக் கொண்டிருக்கிறானோ, தேவனுக்கு மாத்திரம் பிரியமாயிருப்பேன் என்பதைத்தான் தேவ பக்தி. எந்த சூழ்நிலையிலும் தேவனை மாத்திரம் பிரியப்படுத்தும் என்று சொல்வதுதான் தேவ பக்தி. ஹல்லேலூயா. அப்படி நடக்க விரும்புகிறவர்கள் வாழ்க்கையில துன்பங்கள் வருவது நிச்சயம் என்பது வேதம் கொடுக்கிற சாட்சி, கிறிஸ்து கொடுக்கிற சாட்சி. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அந்த துன்பங்களை மேற்கொள்கிற பலத்தை தேவன் அனுப்பி கொண்டே இருப்பார். யாருக்கு நான் பக்தியா இருக்க விரும்புகிறேனோ அவர் பார்த்து கொண்டிருக்க மாட்டாரு. அவர் அனுதினமும் அந்த பலத்தை எனக்கு அனுப்பி கொண்டே இருப்பார், உங்களுக்கு அனுப்பி கொண்டே இருப்பார். அன்பானவர்களே, தேவ பக்தியாய் வாழ விரும்புகிறவர்கள், கிறிஸ்துவுக்கு தேவ பக்தியாய் வாழ விரும்புகிறவர்கள் துன்பத்தை அனுபவிப்பார்கள், துன்பப்படுவார்கள், ஆனால் அவர்கள் ஜெயிப்பார்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நான் ஜெயம் கொண்டு ஆனபடினால் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று கிறிஸ்து சொன்னது போல, தேவ பக்தியாய் நடக்க விரும்புகிற நம்முடைய வாழ்க்கையில் வருகிற துன்பங்களை ஹல்லேலூயா ஜெயிப்பதற்கு தேவன் அனுதினமும் நம்மை பலப்படுத்துகிறார் என்கிற தெளிவை இந்த நாளில் நாம் அடைவோமாக. துன்பத்தில் சோர்ந்து போகாதீங்க, வேதனையில சோர்ந்து போகாதீங்க. தேவ பக்தியை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்க. தேவனை மாத்திரம் தான் இதன் மத்தியில திருப்திப்படுத்த போறேன் என்று சொல்லுங்க. அந்த நிலையில அந்த ஸ்டாண்ட்ல அப்படியே நில்லுங்க. ஏன் துன்பம் வருகிறது? தேவனை கொஞ்சம் திருப்திப்படுத்திட்டு மனிதனை கொஞ்சம் திருப்திப்படுத்தும்படியாய், தேவனை கொஞ்சம் திருப்திப்படுத்திட்டு உலகத்தையும் கொஞ்சம் திருப்திப்படுத்தும்படியாய் இல்ல, இதன் மத்தியில தேவ பக்தியாய் வாழப்போகிறேன் என்று சொன்னால் மனிதர்களால் துன்பம் வரும், உலகத்தால் துன்பம் வரும், பணத்தால் துன்பம் வரும், எல்லாத்தினாலும் துன்பம் வரும். பரவாயில்லை, அவைகள் எல்லாவற்றிலும் தேவன் என்னை விடுதலையாக்கி விடுவார் என்பதுதான் தேவ பக்தி. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் தேவ பக்தியாய் நடக்க நீர் எனக்கு உதவி செய்யும். தேவ பக்தியை விட்டு வழி விலகாதபடி என்னை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.